அவிதித விழஜாந்தரஷடாரேஹ உபனிஷதாமுபகானமாத்திரபோகः अपि च குணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து.
வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூரேரங்கள் வாழ்வாமென்றேத்தும் மதுரகவியாரம்மையாழ்வார் அவரே அரண். கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில்.
நன்னித்தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கு மமுதூரும் என்னாவுக்கே.
கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில்.
நன்னித்தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கு மமுதூரும் என்னாவுக்கே.
நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைம்மையே.
தேவுமத்தரிஜேன் குருகூர் நம்பி பாவினின் நிசை பாடித் திரிவனே.
திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான்.
பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்காளுரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே.
நன்மையால் மிக்க நான் மறையாளர்கள் புன்மையாக கருதுவராதலின்.
அன்னையாயத்தனாய் என்னையாண்டிடும் தன்மையான் சடகோபனன் நம்பியே.
நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெலாம்.
செம்பொன்மாட திருக்குருகூர் நம்பிக் கண்பனாய் அடியேன் சதித்தே நின்றே.
இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்தவருளினான்.
குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றுமென்னை இகழ்விலன் காண்மினே.
கண்டு கொண்டென்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாற்றியருளினான்.
என் திசையும் அரியவியம்புகேன் ஒந்தமிழ் சடகோபனருளையே.
அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வரிமறையின் பொருள்.
அருள் கொண்டு ஆயிரமின் தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே.
மிக்க வேதியர் வேதத்தினுட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான்.
தக்கசீர் சடகோபனன் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமைப் பயனன்றே.
பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்திப் பணிகொள்வான்.
குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கயற்கண்பஜே.
பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்திப் பணிகொள்வான்.
குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கண்பஜே.
அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகரு நம்பிக்கு.
அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தங்காண்மினே.
அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர நம்பிக்கு.
அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தங்கான்மினே.
கண்ணிநுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ணப் பண்ணிய பெருமாயன் என்னப்பனில்.
நன்னித் தென்குருகூர் நம்பி என்றக்கால் அன்னிக்கு மமுதூரும் என்னாவுக்கே.